ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss Bigg Boss season eight Tamil. So இந்த வீடியோவில் நம்ம நாமினேஷன் முடிவுகள் வந்துவிட்டன. அதில் முத்து அண்ட் சௌந்தர்யா மட்டும் இல்லை அப்படிங்கிறது தான். அதில் சம்மந்தப்பட்ட இன்ட்ரெஸ்டிங்கான நாமினேஷன்ஸ் எப்படி நடந்துச்சு அப்படிங்கிறத பற்றி தான் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ நாமினேஷன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப க்ரூஷியல் இந்த வீக்கில் அப்படிங்கிறத நம்ம சொல்லியிருந்தோம். ஸோ ஸ்ட்ராங் பிளேயர் நிறைய பேர் நாமினேட் பண்ண மாட்டாங்கிறத நான் ஜட்ஜ் பண்ணியிருந்தேன். ஸோ முத்து உள்ளே வரல, சௌந்தர்யா உள்ளே வரல, சரியா? இன்னும் ஜாக்லின் உள்ளே வந்திருக்கல அப்படின்னா வேறு லெவலில் இருந்திருக்கும். ஆனால் நான் ஒரே ஒரு ரெக்வஸ்ட் எல்லா ஃபேன்ஸ்டையும் கேட்டுக்கிறேன். முத்துவுடைய ஃபேன்ஸாக இருந்தீங்கன்னா யாருக்கும் ஓட் பண்ணாதீங்க. சௌந்தர்யாவுடைய ஃபேன்ஸாக இருந்தீங்கன்னா யாருக்கும் ஓட் பண்ணாதீங்க. அது தகுதியற்ற இன்னொரு பிளேயரை உள்ளே கொண்டு போவதற்கான ஒரு செயல்முறையாக இருக்கும். இதை நான் சொல்லலை, முத்துவே வந்து கரெக்டாக கணிச்சிட்டாரு, சரியா? அவர் வந்து கொஞ்சம் விரக்தி ஆகிட்டார், கண்ணெல்லாம் கலங்கிடுச்சு முத்துக்கு. பார்த்தீங்களா, ஒரு மாதிரி கண்ணில் தண்ணியே நின்றுச்சு. ஏன்னா நாமினேஷனுங்கிறது ரொம்ப குரூஷியல். மக்களை வந்து ஓட்டு போட்டு பழக வைக்கணும். அவர் வந்து நிம்மதிக்கு சொல்லலாம், இனிமேல் ஓட்டு கிடையாது, புதுசாக வரவங்க தான் ஓட்டு போடுவாங்க அது அப்படின்னு சொல்கிறார். ஆனால் இது வந்து ரொம்ப குரூஷியலான வீக். பதிமூணு பதினாலு பதினஞ்சு ஓட்டிங்கில் இருக்கணும். இருந்தால் தான் உங்களுக்கு கப்பு. இது வரைக்கும் வின் பண்ணவங்க எல்லாருமே இந்த எல்லா இதுலேயும் இருந்திருக்காங்க. ம் கண்டிப்பாக இருக்கணும். அதற்கு எல்லாத்தையுமே கூட கேம் ஆடணும். முத்து பண்ணுற ஒரே ஒரு தப்பு எனக்கு ஹானஸ்ட்டாக தோன்றுறது என்ன அப்படின்னா, அவன் மஞ்சரியோடைய தவறுகளை சுட்டி காட்ட மாட்டான், ஜாக்லினோட தவறுகளை சுட்டி காட்ட மாட்டான். ஸ்ட்ராங் பிளேயர், அதனால் இருக்கட்டும் இருக்கட்டும். அப்படி கிடையாது கேமு. அவனையும் நீ அடிக்கணும். மக்கள் அதுதான் வெறுப்பான், எதிர்பார்ப்பான். இன்னொன்று, இப்போ அசீம் அர்ச்சனா லெவலுக்கு எல்லா வாரமும் வரணும் அப்படின்னா, இல்லை ஆரி அளவுக்கு எல்லா வாரம் வரணும், எல்லாத்தையும் அடிக்கணும். எல்லாரோடைய கத்துவலையும் சுத் குத்தம் சொல்லணும். பக்கத்தில் எவன் இருந்தாலும் அவனே அடிக்கணும் போட்டு. ஸோ அந்த மாதிரி தான் பண்ணணும். அவருடைய ஓட் அப்படிங்கிறது யாருக்கு போக போகுது அப்படிங்கிறது தெரியல. ஆனால் தயவு செஞ்சு சொல்கிறேன், முத்துக்குமரன் எல்லாம் வந்த பிறகு மொத்த மொத்த ஓட்டையும் நீங்கள் வச்சுருங்க. அப்புறம் வந்தோடனே போடுங்க முத்துக்கும் சவுண்டுக்கும், சரியா? அதனால் இந்த தப்பு பண்ணிடாதீங்க, ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ எனக்கு இதில் நிறைய வன்மங்கள் தெரிஞ்சிச்சு, நிறைய ஸ்மார்ட் பிளே தெரிஞ்சிச்சு. ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா வன்மம் நான் என்ன சொல்கிறேன், விஷால் ஜாக்லின், ஜாக்லின் விஷால், இவங்க ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி குத்திக்கிட்டாங்க. அதை நீங்கள் பார்த்தீங்கல்ல. அடுத்து முத்து கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இல்லாமல் ரெண்டு ஒரு டம்மி பீஸ் நாமினேட் பண்ண மாதிரி இருந்துச்சு. அதாவது சௌந்தர்யாலாம் வந்து தேவையே கிடையாது, சரியா? அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ராணவ், ராணவ்லாம் வந்து சரி ராணவ் கூட ஒன்று சொல்லிக்கலாம், அவன் கொஞ்சம் வீக்காக இருக்கான்ட்டு. அடுத்து ராயன் இருக்கான், அந்த விளையாட்டுக்கு வந்து சுவாரஸ்யம் விளையாடவன். ராயனோட பங்களிப்போடைய சௌந்தர்யா பங்களிப்பு கம்மி. ஸோ அதெல்லாம் வந்து முத்து கொஞ்சம் உணர்ந்திருக்கணும் அப்படிங்கிறது தான். அதே மாதிரி ஜாக்கும் வந்து பெருசாக வந்து ரொம்ப சேஃப், முத்து மஞ்சரி அடிக்கலை. ஸோ இதெல்லாம் வந்து இருக்குது. அதே மாதிரி அருண் நம்ம மஞ்சரி அடிக்கிறது, மஞ்சரி அருண் அடிக்கிறது, இந்த மாதிரிலாம் வந்து இருந்தது, சரியா? ராணவ் வந்து பார்த்தீங்கன்னா மஞ்சரி நாமினேட் பண்ணி எல்லாத்தையும் பேசி அவங்களுக்கு சாதகமாக மாற்றிக்கிறாங்க அப்படின்ற மாதிரி ஒரு பாயிண்ட் சொல்கிறேன். ராயன் வந்து கேம் எல்லாரும் கூடயும் விளையாட மாட்டான், தனித்தனியாக ஏதாவது பண்ணிட்டு இருக்கான்ற மாதிரி. இதில் யார் ரொம்ப குரூஷியலாக ஓட்டு போட்டதுன்னு சொல்லுங்கள் பார்ப்போம். இங்கே யார் போட்டதுன்னா ரெண்டே ரெண்டு பேர் தான், தீபக்கு அண்ட் பவித்ரா.
இவங்க ரெண்டு பேரும் ஓட்டு எப்படி போட்டாங்கன்னா, ஒன்று ராணவுக்கு தீபக் போட்டார், பவித்ரா ரயானுக்கு போட்டாங்க. பவித்ரா தீபக் உள்ளே கொண்டு வரணும், தீபக் கரெக்டாக கொண்டு வந்துட்டாங்க. சரியா? யார் பேசினா இன்ஃப்ளூயன்ஸ் ஆகிறாரு அப்படின்ற மாதிரி. சரியா? இப்போ என்ன காமெடினா, தீபக் வந்து ராணவுக்கும் பவித்ராவுக்கும் போட்டு விட்டு ஃபயர் மோட் அப்படின்னு பட் இன்னும் விளையாடல, ஃபயர் மோடே காக்கலன்ட்டார். ராணவ் வந்து கேமே தடங்களில் இருக்கான்னு சொல்லி ராணவ் முதலிருந்தே தீபக் மேலே அடிக்கிறாரா. இப்போ முத்துவையும் வர வைக்கல, சௌந்தர்யா வர வைக்கல. அவர் நினச்சிருந்தா ரெண்டு பேரும் வர வச்சிருக்கலாம். ஏன்னா முத்துக்கும் ஒரு ஓட்டு இருக்குது, சௌந்தர்யாவுக்கும் ஒரு ஓட்டு இருக்குது. கரெக்டாக? ஸோ முத்து கூட ஓட்டு இல்லை, சௌந்தர்யாவுக்கு ஒரு ஓட்டு இருக்குது. சௌந்தர்யா நினச்சா வர வச்சிருக்கலாம். இல்லை பவித்ரா கூட அடுத்து கூட முத்துக்கு மாற்றிருப்பாங்க, சொல்ல முடியாது. ஸோ தீபக் வந்து கேட்குறாங்க, என்ன ஏன் ஓட்டை இது பண்ணீங்க? நான் இன்ஃப்ளூயன்ஸ் ஆகலை, நான் ஏன் கேம் ஆடுறேன் அப்படின்ட்டார். அதான் முத்துக்கு ரொம்ப வருத்தம், தீபக் அண்ணன் வந்து இது பண்ணியிருக்காரு. பட் ராயன் வந்து அதில் கரெக்டாக ஒரு பாயிண்ட் சொல்கிறான். ஏண்டா அதுதானே மக்கள் வந்து மக்கள்கிட்ட சொல்கிற கருத்தே அந்த மேடை தானே. அப்போ அவன் வந்து வேற போட்டான்னா அவன் அவனை பற்றி என்ன நினைக்கிறான்னு சொல்லாமல் போயிடும்ல. இன்னொன்று, இவ்வளோ வாரம் இதான் நடக்குது. முத்து கரெக்டான கேள்வி கேட்குறான், இவ்வளோ நாள் இதான் நடக்குது, முத்து இப்போ மட்டும் என்ன கேட்குற, நீ நாமினேஷன் வராமல் இருக்கிறதுக்கா அப்படின்ட்டான் ராயன். நல்ல அனலைசிங் நல்லா இருக்கு. முத்து அந்த இடத்துல ஸ்டன் ஆயிட்டான். பா என்னடா அப்படி பேசிட்டான், எனக்கு புரியல அப்படின்ட்டான் முத்து. முத்து புரியலன்னு சொல்லி நீங்கள் கேட்டிருக்கீங்களா? கண்டிப்பாக இருக்காது. அதுதான் சொல்கிறேன், அந்த மாதிரி கரெக்டாக வேலு பிடிக்கிறாங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ இதுதான் நாமினேஷன் லிஸ்ட்டு. ஸோ உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத சொல்லுங்கள் இதில். அதே மாதிரி சௌந்தர்யா கிட்ட போய் முத்து வந்து பார்த்தீங்கன்னா, இது வரைக்கும் நான் வந்து ஒரு அட்டென்ஷன் சீக்கிங்லேயே பிளேயர் வாங்கிட்டாங்க, இவங்கெல்லாம் வந்து வெளியே போகணும்னு சொல்லி சொன்ன முத்து இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ட்ராங்கஸ்ட் பிளேயரை கை கொடுக்குறாப்புல. என்ன ஸ்ட்ராட்டஜி இது அப்படின்ற மாதிரி கேட்க தோணுது. இதில் நீங்கள் முக்கியமாக கவனிக்க வேண்டியது, நான் சொன்ன எல்லாமே நான் வச்சுக்கோங்க. முத்து ஃபேன்ஸு முத்துக்கு தவிர யாருக்கும் ஓட்டு போடாதீங்க. சவுண்டு ஃபேன்ஸு சவுண்டை தவிர யாருக்கும் ஓட்டு போடாதீங்க. இது ஒரு ரெக்வஸ்ட். ஏன்னா நல்ல டிசர்விங்கான பிளேயர் உள்ளே போவாங்க அப்போ தான், இல்லாட்டி அன்டிசர்வ் பிளேயர்ஸ் வந்து உள்ளே போகிற மாதிரி இருக்கும். ஸோ அதை மட்டும் நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும், புரிந்து விளையாடுங்கள் சொல்லிட்டு இந்த வீடியோ நான் முடிக்கிறேன். உங்களுடைய கருத்துக்கள். Thank you, good bye.